அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மெய்யன்பர்களே, ஒருமுறை நாரத மகரிஷி எல்லாம் வல்ல சிவபெருமானிடம் சென்று நமச்சிவாய என்று சொல்லப்படக்கூடிய அந்த மந்திரத்தின் பெருமை என்ன, சிறப்பு என்ன என்று கேட்டார். அதற்கோ சிவபெருமான் சில வழிமுறைகளை சொன்னார். அதை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. மெய்யன்பர்களே, நாரதர் சிவனிடம் நமச்சிவாயம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மந்திரத்தின் பெருமை என்ன, சிறப்பு என்ன என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான் சொன்னார், இந்த காட்டினிலே ஒரு 6 அடி உயரத்திலே மிக பிரமாண்டமான அளவிலே ஒரு சிங்கம் இருக்கின்றது. அந்த சிங்கத்தின் காதுக்குள்ளே சென்று ஓம் நமச்சிவாயா என்கின்ற மந்திரத்தை சொல் என்று சொல்கின்றார். இப்போ நாரதர் சொல்கின்றார், சிங்கமோ பெரிய சிங்கம் என்று சொல்கிறீர்கள், அதை கிட்டேயே போக முடியாது, அது காதருகில் போய் நான் எப்படி சொல்ல, என்னை அந்த சிங்கம் கொண்டு ஓடாதா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதற்கு சிவபெருமான் சொன்னார், இல்லை நீ தைரியமாக சென்று சொல் அப்படிங்காரு. சரி சிவாய நம்ம உன் சொல்ல நம்பிட்டு போறேன்னு சொல்லிட்டு அந்த சிங்கத்தின் அருகினிலே சென்று நாரத மகரிஷி அந்த சிங்கத்தின் காதோரத்திலே சென்று ஓம் நமச்சிவாயா என்று சொன்னார். அந்த மந்திரத்தை சொன்ன உடனே சிங்கம் என்ன செஞ்சிருச்சுன்னா செத்து போயிருச்சு. உடனே இவர் நினைக்காரு, ஆஹா நமச்சிவாயங்கிற மந்திரத்தை சொன்ன உடனே சிங்கம் செத்து போயிருச்சே அப்படின்னு வேக வேகமாக வராரு. வந்து சிவபெருமான்கிட்ட, சாமி நீங்கள் சொன்னது போல நமச்சிவாயம் என்கின்ற மந்திரத்தை சொன்னேன், அந்த சிங்கம் செத்து போச்சு. அப்படியா, சரி பரவாயில்லை, இந்த ஊரில் இந்த இடத்துல ஒரு பசுமாடு கன்றுக்குட்டி போட்டிருக்கும், அந்த கன்றுக்குட்டி அருகிலே சென்று அதன் காதில் போய் இந்த நமச்சிவாயம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லு அப்படின்னு சொன்னார். உடனே நாரதர் வராரு, அந்த ஊருக்கு வராரு. வந்து அங்கே அவர் சிவபெருமான் சொன்னது போல ஒரு பசுவானது ஒரு கன்று ஒன்றை ஈன்றிருக்கின்றது. அந்த கன்றின் காதுகிட்டே போய் இவர் என்ன செஞ்சாராம், நமச்சிவாயா அப்படின்னு சொல்லி மந்திரத்தை சொன்னாராம். சொன்ன உடனே அந்த ஈன்ற அந்த கன்றுக்குட்டியானது இறந்து விட்டது. இறந்த உடனே ஆகா நமச்சிவாயங்கிற மந்திரத்தை சொன்னா சிங்கமும் செத்து போச்சு, கண்ணுக்குட்டியும் செத்து போச்சுன்னு சொல்லி மீண்டும் சிவபெருமான்கிட்ட வராரு. வந்த உடனே அவர் சிவபெருமான் சொல்லுகின்றார், காசி ராஜாவுக்கு இப்போ இன்னும் ஒரு சில மாதங்களில் குழந்தை பிறக்கும், அந்த குழந்தையின் காதினிலே சென்று ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. சிங்கமும் செத்து போச்சு, கண்ணுக்குட்டியும் செத்து போச்சு, மகாராஜா பிள்ளைகிட்ட போய் சொல்லி அதுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்னை விடுவாங்களா அப்படின்னு சொல்லி நாரதர் கேட்டாராம். சிவபெருமான் நீ சென்று சென்று அந்த மந்திரத்தை சொல், பிறகு உள்ளதை சொல் என்று சொல்லுகின்றார். உடனே இவர் போகிறாரு. நாரதர் என்ன செய்தார்னா, காசி நகரத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த மகாராஜாவுக்கு குழந்தை பிறந்திருக்கு. வாழ்த்த போனவர் அந்த குழந்தையுடைய காதினிலே ஓம் நமச்சிவாயா என்று சொல்லப்படக்கூடிய அந்த மந்திரத்தை சொல்கிறாரு. சொன்ன கொஞ்ச நேரத்தில் அந்த குழந்தையும் இறந்து விடுகின்றது. யாரும் எதுவும் செய்துவிடக்கூடாதுன்னு ஓடோடி கைலாயத்துக்கு வருகிறார். கைலாயத்துக்கு வருகின்ற பொழுது என் பெருமானாகிய சிவபெருமானுடைய திருப்பாதங்களுக்கு அடியிலே ஒரு முனிவர் இருக்கின்றார். நான் வருகின்ற பொழுதும் போகின்ற பொழுதும் இவரை நான் பார்த்ததில்லையே, இப்பொழுது புதிதாக இருக்கிறாரே, இவர் யார் என்று சிவபெருமானிடம் நாரதர் கேட்டாராம். அப்போ சிவபெருமான் நாரதரை பார்த்து, நீரே அவர் யார் என்று நீயே கேள் என்று சொல்கின்றார். அதன்படி நீங்கள் யார் என்று அந்த தவமுனிவரிடம் நாரத மகரிஷி கேட்கின்றார். அப்பொழுது அந்த மகரிஷி சொல்லுகின்றார், அந்த சிவமுனிவர் சொல்லுகின்றார், சாமி என்னை அடையாளம் தெரியலையா உங்களுக்கு அப்படிங்காரு. இல்லையே, நான் முன்ன பின்ன உன்னைய பார்க்கலையே அப்படிங்காரு. என்ன சாமி, நான் சிங்கமாக பிறந்த பொழுது என்னுடைய காதினிலே ஓம் நமச்சிவாயா என்கின்ற அந்த மந்திரத்தை சொல்லி ஞான உபதேசம் செஞ்சீங்க. அடுத்த பிறவியில் நான் பசுவினுடைய வயிற்றினிலே ஒரு கன்றுக்குட்டியாக பிறந்தேன். அப்பொழுதும் எனக்கு ஓம் நமச்சிவாயா என்கின்ற அந்த மந்திர உபதேசம் செய்தீர்கள். அதன் பிறகு நான் காசி மகாராஜாவுக்கு மகனாக பிறந்தேன். அந்த குழந்தையாக பிறந்த என்னிடம் அப்பொழுதும் நீங்கள் வந்து இந்த ஓம் நமச்சிவாயா என்கின்ற அந்த மந்திரத்தை சொன்னீர்கள். சொல்லி எனக்கு ஞான உபதேசம் செய்தீர்கள். அதன் காரணமாக நான் இன்றைக்கு சிவனுடைய திருவடியில் பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு புண்ணியத்தை நான் பெற்றிருக்கின்றேன், ஒரு பேரின்ப பெருவாழ்வை பெற்றிருக்கிறேன்னு சொன்னாராம். அதுக்கு பிறகுதான் சொன்னாராம், இந்த ஓம் நமச்சிவாயா என்று சொல்லப்படக்கூடிய இந்த மந்திரமானது புண்ணியத்தையும் ஆன்ம ஈடேற்றத்தையும் தரும் என்பதை நாரதர் உணர்ந்து கொண்டாராம். எனவே மெய்யன்பர்களாகி இருக்கக்கூடிய நாமும் புண்ணியத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் ஓம் நமச்சிவாயா என்று சொல்லப்படக்கூடிய அந்த மந்திரத்தை சொல்லி வாழ்க்கையிலே எல்லா நலன்களையும் பெற வேண்டும் என்று அன்பர்களை வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.